நாராயணா ஹரி நாராயணா லக்ஷ்மி நாராயணா பத்ரி நாராயணா நாராயணா சத்ய நாராயணா நமோ நாராயணா நமோ நாராயணா நாராயணா ஹரி நாராயணா லக்ஷ்மி நாராயணா பத்ரி நாராயணா நாராயணா சத்ய நாராயணா சூரிய நாராயணா நமோ நாராயணா ஸ்ரீமன் நாராயணா நமோ நாராயணா ஸ்ரீமன் நாராயணா நமோ நாராயணா ஸ்ரீமன் நாராயணா நமோ நாராயணா ஸ்ரீமன் நாராயணா நமோ நாராயணா. நொந்தோடலம் கிழமாகி தளர்ந்து நான் நோயில் நடுங்கிடும் போது, நொந்தோடலம் கிழமாகி தளர்ந்து நான் நோயில் நடுங்கிடும் போது, ஜீவன் நாடிகள் நின்றிடும் போது, மனம் என்னிடமோ தெரியாது, மனம் என்னிடமோ தெரியாது. இன்று சிந்தை தகிர்ந்துன்னை கூவுகின்றேன், அருள் செய்திடுவாய் ஹரி நாராயணா, அருள் செய்திடுவாய் ஹரி நாராயணா, அருள் செய்திடுவாய் ஹரி நாராயணா. நீலிகாபம் கோழை ஈடு நெருக்கி என் நெஞ்சை அடைத்திடும் போது, நீலிகாபம் கோழை ஈடு நெருக்கி என் நெஞ்சை அடைத்திடும் போது, திக்கி நாமம் சூழண்டிடும் போது, மனம் என்னிடமோ தெரியாது, மனம் என்னிடமோ தெரியாது, மனம் என்னிடமோ தெரியாது. துப்புடையாரை அடைவதையெல்லாம் சோர்விடத்து துணை அவரந்தே ஒப்பிலே நாகினும் நின்னடைந்தே ஆணைக்கு நீ அருள் செய்தமையால் எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. நான் அன்றுனை கூவிட இன்றழைத்தேன் என்னை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா, அன்றுனை கூவிட இன்றழைத்தேனே என்னை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் என்னை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் என்னை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா, என்னை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா, என்னை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா, என்னை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா. ஐம்போரியும் காரணங்களும் வாயும் ஆடி அடங்கிடும் போது, ஐம்போரியும் காரணங்களும் வாயும் ஆடி அடங்கிடும் போது, எந்த ஆவி பிரிந்திடும் போது, மனம் என்னிடமோ தெரியாது, மனம் என்னிடமோ தெரியாது. இன்று நம்பி உன்னை தொழுதே அழைத்தேன் ஜெகநாயகனே ஹரி நாராயணா, ஜெகநாயகனே ஹரி நாராயணா, ஜெகநாயகனே ஹரி நாராயணா, ஜெகநாயகனே ஹரி நாராயணா. உற்றவர் பெற்றவர் மற்றவர் சுற்றத்தார் ஓ என்று நின்றழும் போது, உற்றவர் பெற்றவர் மற்றவர் சுற்றத்தார் ஓ என்று நின்றழும் போது, இந்த ஓசைகள் ஓங்கிடும் போது, ஜீவ ஓசைகள் ஓங்கிடும் போது, மனம் என்னிடமோ தெரியாது, மனம் என்னிடமோ தெரியாது, மனம் என்னிடமோ தெரியாது.
சோர்வினால் பொருள் வைத்து உண்டாக்கின் சொல்லு சொல்லு என்று சுற்றி இருந்து யார் வினாவிலும் வாய் திறவாதே. அந்த காலம் அடைவனல் முன்னல் மாறும் என்பதோர் கோவில் அமைத்து மாதவன் என்னும் தெய்வத்தை நான் தீமார்வம் என்பதோர் கூவிட வல்லார்க்கு அரவதண்டத்தில் உய்யலும் தாமே. இன்று பற்றி உன்னை தோதை அழைத்தேன் ஆபத் பாண்டவனே ஹரி நாராயணா, ஆபத் பாந்தவனே ஹரி நாராயணா. இன்று பற்றி உன்னை தொழுதை அழைத்தேன் ஆபத் பாண்டவனே ஹரி நாராயணா, ஆபத் பாந்தவனே ஹரி நாராயணா. இன்று பற்றி உன்னை தொழுதை அழைத்தேன் ஆபத் பாந்தவனே ஹரி நாராயணா, ஆபத் பாந்தவனே ஹரி நாராயணா. என் பொருள் என் மனை என்பதெல்லாம் இனி இல்லை என்றாகிடும் போது, என் பொருள் என் மனை என்பதெல்லாம் இனி இல்லை என்றாகிடும் போது, அந்த ஏமனும் வந்திடும் போது மனம் என்னிடமோ தெரியாது, மனம் என்னிடமோ தெரியாது. நீ அன்றே ஒரு பொருள் இன்றை அழித்தேன் அருள் அச்சுதனே ஹரி நாராயணா, அருள் அச்சுதனே ஹரி நாராயணா, அருள் அச்சுதனே ஹரி நாராயணா. வந்தனர் பூதலர் எட்டி பிடித்து என்னை வா என்று இழுத்திடும் போது, வந்தனர் பூதலர் எட்டி பிடித்து என்னை வா என்று இழுத்திடும் போது, இந்த வாதனை ஓங்கிடும் போது மனம் என்னிடமோ தெரியாது, மனம் என்னிடமோ தெரியாது. அந்த அந்தியம் நீ வர இன்றழைத்தேன் சச்சிதானந்தனே ஹரி நாராயணா, அந்த அந்தியம் நீ வர இன்றழைத்தேன் சச்சிதானந்தனே ஹரி நாராயணா, சச்சிதானந்தனே ஹரி நாராயணா, சச்சிதானந்தனே ஹரி நாராயணா. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் எம்மை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் எம்மை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா, எம்மை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா, எம்மை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா. ஜெகநாயகனே ஹரி நாராயணா, ஜெகநாயகனே ஹரி நாராயணா, ஆபத் பாந்தவனே ஹரி நாராயணா, ஆபத் பாந்தவனே ஹரி நாராயணா, ஆபத் பாண்டவனே ஹரி நாராயணா. அருள் அச்சுதனே ஹரி நாராயணா, அருள் அச்சுதனே ஹரி நாராயணா, அருள் அச்சுதனே ஹரி நாராயணா. ஸ்ரீமன் நாராயணா நமோ நாராயணா, ஸ்ரீமன் நாராயணா நமோ நாராயணா, ஸ்ரீமன் நாராயணா நமோ நாராயணா. நாராயணா ஹரி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, நாராயணா சத்ய நாராயணா, சூரிய நாராயணா நமோ நாராயணா. நாராயணா ஹரி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, நாராயணா சத்ய நாராயணா, சூரிய நாராயணா நமோ நாராயணா, ஸ்ரீமன் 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 நாராயணா நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணாய. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.